Hello மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சேலம் தான். சேலம் எதுக்காக அப்படின்னா வால் சேவல் அப்படின்ற ஒரு இனவழி கோழி இருக்குது, அதை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ரொம்ப ரேரான ஒரு எண்ணிக்கையில் இருக்குது. கிளிமூக்கை விட ரொம்பவும் கம்மியான எண்ணிக்கையில் தான் இப்போ இருக்குது. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சேலம் மாவட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆறு அடி ஏழு அடி வால் வரைக்குமே இந்த வால்
இது வந்து மொத்தம் அறுபது ப்ரைஸ் நாங்கள் அறிவிச்சிருக்கோம்.
இருக்கிற சேவல் வந்து எங்கள் எங்ககிட்டே நாற்பத்தையாயிரம் வரைக்கும் விலை கேட்டிருக்காங்க.
நான் ஒரு சேவலோட முழு வால் பார்க்கணுன்னா எத்தனை வருஷம் ஆகும்?
வருஷக்கணக்கெல்லாம் போக தேவையில்ல.
நான் வணக்கங்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கங்க, நான் சேலத்துலேருந்து வால்சேவல் prakash.
நான் உங்கள் பேருண்ணா?
வணக்கம், என்னோடய பேர் silambarasan. நான் சேலம் மாவட்டம் ஆட்டையம்பட்டி என்ற பிளேஸில் நாங்கள் இருக்கோம்.
எப்படி நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க?
நாம் சின்ன வயசுலேருந்து கோழி தான் வளர்த்திட்டு இருந்தோம். எங்கள் தாத்தா வந்து கட்டு சேவல் வச்சுருந்தார். லாஸ்ட்டில் இறங்கும் போது ஒரு ஒரு இறக்கும் போது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வால் சேவல் வச்சுருந்தார். நம்ம அதில் வந்து பிரியப்பட்டு நம்ம அப்படியே வால் சேவல் வளர்த்தலாம் வளர்த்தலாம் அப்படின்ட்டு நான் அப்படியே கண்டினியூஸாக இது வரைக்கும் வால் சேவல் வச்சுக்கிட்டு இருக்கிறேங்க.
ஓகேங்கண்ணா. நீங்கண்ணா?
நம்ம வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் சண்டை சேவல் வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் இடத்துல ஃபார்ம் போட்டிருந்தோம். இப்போ மறுபடியும் அதிலேருந்து நாங்கள் வால் சேவல் மேலே ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு ஒரு பத்து வருஷமாக நாங்கள் இதை வளர்த்திட்டு இருக்கோம்.
எத்தனையோ வகையான சேவல் வகை இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பர்டிகுலராக இந்த வால் சேவல் வளர்த்துறதுக்கான காரணம் என்ன? இந்த வால் சேவலில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் வந்து ஒரு இருபத்தி மூணு வருஷமாக அந்த வால் சேவலை வளர்த்திட்டு இருக்கேங்க. வால் சேவல் வந்து கட்டு சேவல் வந்து வால் சேவலுக்கு நீங்கள் பார்க்கும்போது வந்து வால் வந்து நல்லா நீளமாக அழகாக இருக்கும். அதை பார்க்கும்போதே நம்ம அப்படியே அழகாக நீ விடலாம், மயில் மாதிரி தோகை மாதிரி இருக்கும். அதை பிரியப்பட்டு தான் நம்ம வந்து இந்த வால் கோழிக்கே மாறணும். பர்டிகுலராக நம்ம வந்து வால் கோழிங்கிறது வந்து பழைய காலத்துலேருந்தே இருக்குது. அதை வந்து நம்ம அழிஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்போ வந்து வால்கோழி வந்து ரெடி பண்ணி வளர்த்திட்டு இருக்கிறோங்க.
பாரம்பரியமாக வந்து அந்த இனம் வந்து இருக்குது, முன்னாடி இருந்தே தமிழ்நாட்டில் அது இருக்குது. அடுத்து இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். நீங்கள் மற்ற கோழி கிளிமூக்கு அந்த மாதிரினா உங்களுக்கு ஈஸியாக வந்து சளி பிடிக்கிற பிரச்சனை மற்ற இஷ்யூலாம் வரும். இதில் அந்த பிரச்சனை வராது. நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். நீங்கள் நார்மலாக நம்ம வீட்டில் ஒரு நாட்டுக்கோழி வளர்த்துற மாதிரி இதை வளர்த்திடலாம். ஏன்னா இதோட வால் த அழகு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நீளம், அதோட விரிப்பு, அது நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அது நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னீங்கன்னாவே வீட்டுக்கு வரீங்க பார்த்தாங்கனாவே அது ஒரு சிறப்பாக அழகாக இருக்கும். அதனாலேயே நாங்கள் பர்டிகுலராக இந்த ப்ரீட் வந்து நம்ம வளர்த்திட்டு இருக்கோம்.
அப் அப்போ இது பர்டிகுலராக அழகுக்காக மட்டும் வளர்த்துற ப்ரீடாண்ணா?
முன்னாடி வந்து இதை வந்து சண்டைக்கு பயன்படுத்தியிருக்காங்க ஆரம்பத்தில். இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு வந்து சண்டைக்கு வந்து தடை செஞ்சதுனால இப்போ வந்து நம்ம அதை வந்து சண்டைக்கு பயன்படுத்துறதில்ல. இது அழியும் தருவாயில் இருக்குது. சண்டைக்கு இல்லை அப்படிங்கும்போது இதோட இனத்தை வந்து எல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ வந்து இது நம்ம அழகுக்கு வந்து நடத்தி நம்ம அடுத்த வருஷம் ஏற்கனவே ஒரு வருஷம் நம்ம இதுக்கு கண்காட்சி நடத்தியிருக்கிறோம். இப்போ அடுத்தது அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அடுத்த கண்காட்சிக்கு நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த இனம் வந்து அழியும் தருவாயில் இருக்குது. கிளிமுக்குக்கு வந்து நிறைய இடத்துல கண்காட்சி நடத்தி வந்து பார்த்திங்கன்னா அதோட இனம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக நிறைய இடத்துல இருக்குது. பட் இந்த வால் சேவல் அப்படிங்கிற இனம் வந்து இப்போ அழியும் தருவாயில் இருக்குது. இது வந்து சேலம் மாவட்டத்தில் அதிகமாக இருந்தது, தமிழ்நாடு ஃபுல்லாகவும் பரவலாக இருந்தது. ஏன்னா இப்போ வந்து இந்த இனம் வந்து அழியும் தருவாயில் இருக்கிறதுனால நம்ம அதுக்கு ஒரு முயற்சி எடுத்து ஒரு சங்கம் ஒன்று ஆரம்பித்து அதுக்காக நம்ம கண்காட்சி நடத்துகிறோம். இந்த கோழியை பெருக்கிறதுக்காக வந்து நம்ம முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
உங்கள் சங்கத்தோட பேர் என்ன?
நம்ம சங்கத்தோட பேர் வந்து தமிழ்நாடு வால் சேவல் பாதுகாப்போர் சங்கம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுருக்கிறோம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து தருமபுரியில் வந்து நம்ம ஒரு சோ பாப்பிரெட்டிப்பட்டி அப்படிங்கிற இடத்துல முதல் வருஷ கண்காட்சி நடத்தினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து சேலம் மாவட்டத்திலேயே வந்து கண்காட்சி நடத்தலாம், ஏப்ரல் இல்லை மேவில் வந்து நடத்தலாம் அப்படிங்கிற முயற்சியில் நம்ம வந்து அதுக்கான வேலையை நம்ம செஞ்சிட்ருக்கிறோம்.
ஓகேண்ணா, உங்கள் குரூப்போட watsapp link நான் க கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேண்ணா, விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கிட்டோம்.
கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்கள். ஏன்னா நம்ம குரூப்பில் வந்து வால் சேவல் பதிவு மட்டும் தான் போடணும். இப்போ கிளிமூக்கு வேறு எந்த ஒரு பதிவோ போடக்கூடாது. நீங்கள் வால் சேவல் பற்றிய தகவல், அது குஞ்சு வேணும், இல்லை அதை எப்படி வளர்க்கணும், அதோட டீட்டெயில் எது வேணும்னாலும் நம்ம குரூப்பில் கேட்கலாம். அது நிறையா மூத்த வளர்ப்பாளர்கள் இருக்கிறாங்க நம்ம குரூப்பில். அதை பற்றிய தகவல் வந்து உங்களுக்கு சிறப்பான முறையில் அளிப்பாங்க.
நான் கிளிமூக்குலேயும் வால் சேவல்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது இதுக்கும் கிளிமூக்குக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் வரும்?
கிளிமூக்கு வால் சேவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டில் வந்து ஒரு சில பேர்த்துக்கிட்ட தான் வந்து மீட்டர் அப்படிங்கிற ஒரு மூணே கால் அடி அப்படிங்கிறது ஒரு மீட்டர் வால்னு சொல்லுவாங்க. அந்த அளவு இருக்கிற சேவல் ஒரு சில பேர்த்துக்கிட்ட தான் இருக்குது. மீதி எல்லாமே அதோட மூக்கு அதோட முக அழகை வச்சு தான் வந்து கிளிமூக்கு வால் சேவல் அப்படின்னா ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி வாலில் தான் வச்சுருக்கிறாங்க. இது நம்ம சேலம் மாவட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆறு அடி ஏழு அடி வால் வரைக்குமே இந்த வால் சேவலோட வால் நீளத்தோட அளவில் வந்து நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. அண்ணனே ஆறு அடி வால் சேவல் வந்து வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம கரண்ட்டில் ஒரு மீட்டர் அளவு உள்ள வால் சேவல் வச்சுருக்கிறோம். சேலத்தில் ரெண்டு மீட்டர் வால் வால் வச்ச அளவில் வச்சுருக்கிற நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா கிளிமூக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ லென்த் இருக்கிற வால் சேவல் இப்போ கரண்ட்டில் இல்லை, இதுக்கு முன்னாடியுமே இல்லை. அதாவது ஒரு மீட்டர் வால் இருந்திருக்கலாம், ரெண்டு மீட்டர் வால் இருந்தது, ஆறு அடி ஏழு அடி வால் இருந்த சேவல்லாம் கிளிமூக்கில் கிடையாது.
இதுக்கும் கிளிமூக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ண்ணா இருக்கும்? மூக்கு இதுக்கும் கிளிமூக்கு மாதிரி இருக்குமாண்ணா, இல்லை என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்?
இல்லை, அது வந்து தலைமூக்கோட வால் இருக்கும். அது பெரும்பாலும் எல்லா கோழிகளுக்குமே அதில் வந்து வால் வந்துடாது. இப்போ வந்து நம்ம வந்து இனவழிகளை வந்து உடச்சிட்டோமாவே அதில் வந்து சில ரெண்டு மூணு கோழிகளுக்கு மட்டும்தான் அந்த வால் தரும், மீதி வந்து வால் தராது. அதே மாதிரி நம்ம இனவழி கோழிகளை வந்து அந்த மூக்கு நீளமாக இருக்கிற மீட்டர் வால் கோழிகளை வந்து நம்ம அதே இனவழி கோழிகளுக்கு போட்டோமா கண்டிப்பாக கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் வந்து எல்லாமே நல்லா வரும். அதுதான் இதோடைய ஸ்பெஷாலிட்டியே. நாம் வந்து அதே லைனேஜ் உடைக்காமல் வச்சுருக்கணும். அதை வந்து கலப்படம் பண்ணுவாங்க. தலைமூக்குலேருந்து வால் கோழிக்கு ரெண்டும் மிக்சிங் பண்ணி தான் அந்த வந்து தலைமூக்கோட வால் எடுக்கிறாங்க. அதில் வந்து பெரும்பாலும் எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதில்ல. சில மாதிரி ஒரு கூட்டு வாலோட வந்துடுது, சில கோழிகள் வந்து ஒன்று ரெண்டு சக்ஸஸ் ஆகுது. அதுலேருந்து நம்ம ப்ரீடிங் பண்ணும்போது அது ஒன்று ரெண்டு தான் அது மாதிரி வந்துகிட்டு இருக்கிறத தவிர அது எல்லாமே சக்ஸஸ் ஆகிறது தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது ஒன்று ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர். அதனால் இது வந்து நம்ம தைரியமாக எடுக்கலாம். நம்ம வந்து வால் வந்து நீட்டாக பராமரித்து மணல் கட்டுத்தார் போட்டு நம்ம வச்சுருந்தோமா எந்த பிரச்சனையும் கிடையாது. சளி பிடிக்காது. எந்த கிளைமேட்லேயுமே நம்ம கோழிங்க வந்து தாங்கும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி.
ஓகேண்ணா, இதோட பூர்வீகன்றது தமிழ்நாடாண்ணா இல்லை?
இது இது பூர்வீகம் வந்து அந்த காலத்துலேருந்து தமிழ்நாடு தான். இது எங்கே பார்த்தாலுமே தமிழ்நாட்டிலேருந்து சேர்ந்தது தான் வரும். ஏன்னா இங்கேருந்து தலைமூக்கு கோழிங்கெல்லாம் வெளியிலேருந்து வந்தது, இங்கேருந்து போனதுனால நிறைய ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. நம்மளுடைய வால்கோழிங்கிறது அந்த காலத்துலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் இதோட பாரம்பரியமே வந்து தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தது தான்.
ஓகேண்ணா, நான் இப்போ இந்த வால் சேவல் அப்படின்னாலே இதோட வெயிட் எவ்வளோ இருக்கணும், இதோட அமைப்புன்றது எந்த மாதிரி இருக்கணும்ண்ணா?
இது வெயிட்டெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் முக்கியம் இல்லைங்க. மூணு கிலோவிலேருந்து அஞ்சு கிலோ ஆறு கிலோ வரைக்குமே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹைட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வால் வந்து எங்களுடைய கணக்கு வந்து ஒரு ரெண்டரை அடியிலேருந்து ஒரு அமைப்பு இப்படி இருந்தால் ஓரளவுக்கு பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான்.
அதுக்கு மேலே வந்து நம்ம பராமரிப்பு பொறுத்து தான். வெயிட்டு கணக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஃபுட் கொடுக்குறது அந்த இனவழியில் வர்றது சி சின்னதாகவும் வரும், பெருசாகவும் வரும். அதோடைய பொட்டை லைனேஜு சேவல் லைனேஜில் அந்த மாதிரி மிக்சிங்கில் வர்றது தான் ஒன்று ரெண்டு பேர் விட்டு அந்த சின்னதாக வர்றதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லைங்க.
இதோட இது வந்து பார்த்திங்கன்னா வால் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அதாவது அண்ணன் சொன்ன வால் அமைப்பு வந்து ரெண்டரை அடி தான் அது வந்து கணக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி உயரம் வெயிட்டு இதெல்லாம் வந்து இதில் இல்லை. நீங்கள் ஆரம்பத்தில் வந்து அஞ்சு கிலோ ஆறு கிலோ வரைக்கும் சேவல் இருந்தது. ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ நாலு கிலோ அஞ்சு கிலோ வரைக்கும் வச்சுருக்கிறாங்க. பட் இதுக்கு வந்து மூக்கு கூராக இருக்கணும், பூ உச்சி பூ மத்து பூ அது எதுவும் பிரச்சனை கிடையாது. பட் உச்சி பூவாக இருந்துச்சு அப்படின்னா அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும். ம இதோட அமைப்பே வந்து மெயின் வந்து வால் தான். அதை நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதோட வாலோட நீளம் இதெல்லாம் வந்து நமக்கு சிறப்பாக கிடைக்காது.
நான் வாழை பற்றி பேசும்போது விடைக்கு எந்த அளவு நான் வால் லென்த் வரும்?
விடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றரை அடியில் இருந்திருக்கு, ஒரு அடி வால் இருக்குது, குறைஞ்ச ரெண்டு அடி ஒன்றரை அடி வால் வரைக்கும் விடைக்கு வந்து கிடை இருக்குது. நம்மக்கிட்டே இருக்குது. ஒன்றே அடி வாலில் வந்து நம்மளே விடை வந்து வால் விடை வச்சுருக்கோம். நம்ம
ஓகேண்ணா. அழியும் தருவாயில் இருக்க ஒரு பிரீட் அப்படிங்கும்போது ரேட்டுன்றது மாறுபடும். இப்போ இதோட ப்ரைஸ் என்ன ரேஞ்சில் நான் போயிட்டு இருக்கு?
இது குஞ்சுங்க வந்து நாங்கள் வந்து ஒரு ஒன்றரை மாதத்துலேருந்து ஒரு ரெண்டரை மாதத்து சிக்கு வரைக்கும் ஜோடி ஆறாயிரம் ரூபாய்க்கு தரோம் நாங்கள். சேவல் வந்து பட்டாலேருந்து சேவல் முத்திரம் வால் வரைக்கும் மீட்டர் வால் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற சேவலுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து மாறுபடும். இப்பொழுதைக்கு குஞ்சுங்க வந்து நாங்கள் வந்து ஜோடி வந்து ஆறாயிரரூவா கொடுத்துட்ருக்குறோம்.
நம்ம வந்து ஒரு டீம் வச்சுருக்கோம். இப்போ நம்ம டீமில் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் கோழி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழியை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி ஓரளவுக்கு ரீசனபிளான விலை வந்து நம்ம கொடுக்குறோம். இதே இன்னொன்றும் சொல்கிறோம் நாங்கள், ஒரு சில வியாபாரிகளும் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி அதோட விலையே மாறுபடும். அவங்க வந்து ஒரு பொருள் வச்சுருப்பாங்க, வேறங்கிட்ட நல்ல பொருள் எடுத்து அவங்க விலை சேர்த்து விற்கிற விஷயமும் நடக்குது. ஏன்னா நம்ம இடத்துல இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி விலை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேஞ்சு. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒரு நல்ல மீட்டர் வால் இருக்கிற சேவல் நல்ல பொட்டை அப்படின்னா அதுக்கு தகுந்த விலை கொடுக்குறாங்க. இல்லை அதை விட கொஞ்சம் கம்மியான நிதி இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த விலை கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஆறாயிரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதை விட கம்மியாகவும் கிடைக்கும். நல்ல தரமான பொருள் அப்படிங்க போகும்போது அது வந்து அது குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி அதிக செய் அதிகரிக்கவும் செய்யாது.
நீங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த சேவலோட ப்ரைஸ்ன்றது அதிகபட்சம் இது வரைக்கும் போயிருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் தெரியுமாண்ணா?
இல்லை கேட்டிருக்காங்க சேவல் நம்மக்கிட்டே கேட்டிருக்காங்க, ரேட்டு இந்த ரேட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆ
அது நம்மக்கிட்ட கேட்டதுனால அது நம்ம சொல்கிறது வந்து அது வேணாம். வெளியிலலாம் கிட்டத்தட்ட நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் சேவலெல்லாம் வால் சேவல் கேட்டிருக்காங்க.
ஏன்னா வாளோடு இருக்கணும். நீங்கள் விலை கேட்குறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை எதிர்பார்க்குற அழகோட அந்த வாளோடு இருந்துச்சு அப்படின்னா நல்ல விலைக்கு அது வந்து கண்டிப்பாக போகும். அதான் சொன்னேன், அந்த கோழியோட தரத்தை பொறுத்து அதோட விலை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. நல்ல வால் லென்த்து, கலரு, ஹைட்டு, வெயிட்டு அதெல்லாம் இருந்துச்சுன்னா நல்ல விலைக்கு கண்டிப்பாக போகும்.
ஓகேண்ணா. அதிகபட்சமாக இந்த ரேட் வரைக்கும் போயிருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களாண்ணா?
இல்லை எங்களோட சேவல் கேட்டிருக்கிறாங்க. நம்ம அடுத்தவங்க சேவல் அப்படின்னா நம்ம அது அதான் அண்ணன் சொன்ன மாதிரி அதை நம்ம சொல்லக்கூடாது. இந்த அது நம்ம ஒரு வீடியோவில் பேசுகிறவங்க போது கண்டிப்பாக அதை நம்ம சொல்லக்கூடாது. நீங்கள் இந்த பின்னாடி இருக்கிற சேவல் வந்து எங்கள் எங்ககிட்டே நாற்பத்தையாயிரம் வரைக்கும் விலை கேட்டிருக்காங்க. இதை விட அதிகமாகவும் கேட்டிருக்காங்க. இது நம்ம ஒரு இது ஷோக்காக வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால அதை நாங்கள் யாருக்கும் விலைக்கு கொடுக்கல.
ஓகேண்ணா. இவ்வளோ ரேட்டுக்கு விற்க முடியுது அப்படின்னா கட்டு சேவல் நூறு அந்த மாதிரி எண்ணிக்கையில் வளர்த்துற மாதிரி இதுவும் வளர்த்த முடியுமா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. மொதல் விஷயம் வந்து நம்மக்கிட்ட இடம் இருக்கணும். நீங்கள் அவ்வளோ கோழி உற்பத்தி பண்ணி தயார் பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட இடம் இருக்கணும். அடுத்து நீங்கள் வந்து தாக்கு பிடிக்கிற ஒரு வருஷமாக அது ஆகும். நீங்கள் ஒரு கோழி உற்பத்தி பண்ணி ஒரு ஃபார்மாக செட்டப் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வருஷம் தேவைப்படும். ஒரு சேவல் வச்சுருக்கிறீங்க, இல்லை ஒரு ரெண்டு சேவல் ஒரு அஞ்சு பொட்டை வச்சிங்கன்னா அதுலேருந்து நீங்கள் குஞ்சு உற்பத்தி பண்ணணும், அதை பெருசு பண்ணணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு வருஷம் கண்டிப்பாக ஆயிரும். நீங்கள் எடுத்த உடனே இதில் வருமானம் பண்ண முடியாது. நிறையா சேவல்
நிறையா சேவல் நீங்கள் வச்சு நீங்கள் ரெடி பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் வந்து இதை நான் ஒரு பத்து பதினஞ்சு சேவல் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதுக்கே வந்து ஒரு அரை நாளே உங்களுக்கு தேவைப்படும்.
நீங்கள் இந்த சேவலை தான் நீங்கள் ஒரு வால் சேவல் வாங்குறீங்க அப்படின்னா விலைக்கு வாங்கி தயார் பண்ணணும் அப்படின்னா ஒரு வருஷம் சாலிடாக ஆகும் நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு. அந்தளவுக்கு உங்களால் தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்ன அளவில் செஞ்சு போக போக பெருசாக பண்ணிக்கலாம். அதுதான் சிறப்பாக இருக்கும். எடுத்த உடனே பெருசாக வச்சிங்க அப்படின்னீங்கன்னா நம்ம யூடியூப்பில் சொல்கிற மாதிரி தான் அவ்வளோ வரும் இவ்வளோ வரும்னு சொல்லி நீங்கள் போய் ஏமாந்து தான் போகணுமே தவிர கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் பெருசாக வந்து லாபம் ஈட்ட முடியாது. இதை நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணும். அதை ஒரு நீங்கள் ஹாபியாட்ட செஞ்சீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக லாபம் பார்க்கலாம். நம்மக்கிட்ட முதல்ல இடம் இருக்கணும். அடுத்த இடத்துல போய் போடாதீங்க. உங்கள் சொந்தமான இடத்துல வந்து சின்ன லெவலில் பண்ணி கூட அடுத்த இடத்துக்கு போங்க. பட் பெரிய லெவலில் போகும்போதுமே கூட அடுத்த இடத்துல போடாதீங்க, உங்கள் சொந்த இடத்துல போடுங்க.
அப்போ பிஸ்னஸாக பண்ணுறதை விட அழகுக்கு ஆசைக்காக வளர்த்துனா இன்னும் நல்லா இருக்குன்றீங்களாண்ணா?
கண்டிப்பாக பிஸ்னஸாக பண்ண முடியாதுன்னு நாங்கள் சொல்லலை, கண்டிப்பாக செய்யலாம். அதான் சொல்கிறோம்ல, நீங்கள் ஒரு ஒரு வருஷம் ஆகும் நீங்கள் அதோட உற்பத்தி திறன் எல்லாமே பண்ணணும், நீங்கள் அதுக்கு தீனி செலவு பண்ணணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படிங்கும்போது எடுத்த உடனே உங்களுக்கு ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு லாபம் வந்துடாது. நான் ரெண்டு மூணு மாதத்தில் எனக்கு பணம் வரல அப்படி இப்படிங்கிற எதிர்பார்ப்போடு நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரொட்டீனாக உங்கள்கிட்ட இருக்கும். நிறைய கோழி உற்பத்தியில் இருக்கும். ஒரு கோழி இல்லைனாலும் இன்னொரு கோழியில் சிக்ஸ் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் அந்த சிக்ஸை சேல்ஸ் பண்ணலாம், இல்லை ஒரு ஆறு மாதத்து கோழியை சேல்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக பண்ணலாம். ஒரு ரெண்டு விஷயம் வச்சுக்கோங்க. ஒன்று சொந்த இடம் இருக்கணும், அடுத்து ஒரு வருஷம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்கணும்.
ஒரு சின்ன குஞ்சுங்கள்லேருந்து நம்ம பட்டா ரெடி ஆகிற வரைக்குமே நான் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதை வந்து பார்த்துக்கணும், பராமரிப்பு பண்ணணும், தீனி போடணும், நோய் நொடி வராமல் நம்ம பார்த்துக்கணும், நஷ்டம் ஆகும். அதை வந்து நம்ம வந்து எல்லாமே தாக்கி பிடிச்சி ரெடி பண்ணி நம்ம அந்த ஒரு வருஷம் தாண்டினா தான் அந்த சேவல்லேருந்து நம்ம ரெடி பண்ணி ஏதோ ஒன்று காசு பார்க்க முடியும்.
நம்ம நோய் வராது.
நம்ம வந்து குஞ்சுங்களையும் நம்ம சிக்கை வந்து விற்கலாம். நம்ம பெருசு வந்து பட்டா பாருங்க, இதை ஃபஸ்ட்டு பேட்ச் குஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம இதை காட்டினா தான் அடுத்தது வந்து நம்ம வந்து டக்குன்னு விற்க முடியும். நம்ம வந்து குஞ்சு ரெடி பண்ணிட்டோம், இது உடனே சேல்ஸ் பண்ணணும், யாரும் டக்குன்னு வாங்கிட மாட்டாங்க. இதோட தகப்பன், இதோட தாய், இது ஃபஸ்ட்டு பேட்ச் குஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம தரம் தரமாக காட்டினா தான் குவாலிட்டி நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எங்கே இருந்தாலும் வந்து வாங்குவாங்க. சில பேர் வந்து என்னம்பாங்க, இது சேவல் காட்டுவாங்க, இது கோழி காட்டுவாங்க, திடீர்னு அப்புறம் கோழி குஞ்சு இருக்குதுங்கன்னு சொல்லிட்டு நான் வெளியே விட்டு வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி எடுத்து வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. நாம் வந்து எப்போ வாங்குறதா இருந்தாலும் நேரடியாக போங்க, அவங்க பாருங்கள். இல்லைன்னா அவங்கள பற்றி ரெண்டு மூணு இடத்துல விசாரிங்க. இவர்கிட்ட இருக்குதுண்ணா நான் வாங்கலான்ட்டு இருக்கேன், இந்த குஞ்சை பாருங்கள், வீடியோ அனுப்பிச்சி விட்டாங்க, இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, எப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம் விசாரிங்க. இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க வந்து ஒரு சஜஷன் கொடுப்பாங்க, இது இப்போ பரவாயில்லண்ணா, அவர் நல்லா ஆள், நீங்கள் அவர்கிட்ட வாங்குங்க அப்படின்னு அவங்க ஒரு கருத்தை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எல்லோரும் விசாரிக்கிறாங்க இல்லையா, அது யாருக்கிட்ட வாங்குறதுன்னு யார் ஒரு பேர்த்த கேளுங்க, நேரடியாக போங்க, முடிஞ்ச வரைக்கும் நேரடி போங்க. நம்பிக்கையெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபோன்லேயே பார்த்து கூட நீங்கள் புக் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி வியாபாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வளர்த்து விற்கிறவங்கள விட வாங்கி விற்கிறவங்க நிறைய லாபம் பார்க்குறாங்க. இதை வந்து வந்து கமிஷன் பேசிஸில் வாங்குவாங்க. இல்லை இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி வேறையும் கோழி வாங்கினது இது என்னோட கோழி அப்படின்னு விற்கிறீங்களா லாபம் பார்க்குறாங்க. பட் நீங்கள் சொந்த தொழிலாக செய்கிறீங்க அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா தெரிஞ்சு அந்த ஃபார்மில் போய் விசிட் பண்ணி எல்லாமே பண்ணணும். அண்ணன் சொன்ன மாதிரி நோய் மேலாண்மை அப்படின்றது ஒன்று இருக்குது. வரத்துக்கு முன்னாடி அதை நீங்கள் தடுத்துடணும். இந்த காலநிலை மாறும்போது கண்டிப்பாக எல்லா கோழிக்குமே நோய் வரும். அதை வராமல் நம்ம தடுத்துக்கணும். வந்த வேட்டி அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு நூறு கோழி வச்சுக்கிறீங்கன்னா நிறையா கோழி அடிபடுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இதில் கொஞ்சம் அனுபவம் வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு கோழி வாங்கி நீங்கள் வளர்த்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நீங்கள் வியாபாரமாக இறங்குனீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக லாபம் சம்பாதிக்கலாம்.
ஆனால் இந்த வால் சேவலோட மெயின்டெனன்ஸ் பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த கூண்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிறது வந்து நாலு அடிக்கு அஞ்சு அடி, அக வந்து நாலு அடி அகலம் அஞ்சு அடி நீளத்துக்கு நம்ம போட்டிருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணல் கொட்டி வச்சுருக்கிறோம். இந்த மணல் எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதோட எச்சை போட்டுச்சு அப்படின்னீங்கன்னா அதோட காலில் வாலில் இந்த மாதிரி எதுவும் படாத இருக்கிறதுக்காக நம்ம மணல் கொட்டி வச்சுருக்கிறோம். இந்த மணலில் அதை எச்சம் போட்டுச்சுனாவே தனியாக இருக்கும், நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம தனிக்கை வந்து தீனி தண்ணி மாற்றி வச்சுருவோம். அதோட வாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இப்போ பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தெரியும், வாலில் எந்த எச்சமோ அழுக்கோ எதுவுமே ஒட்டியிருக்காது. இதே நீங்கள் வெறும் காரையில் போட்டிங்க அப்படின்னா அதோட எச்சம் வந்து வாலில் ஒட்டி அது வந்து அசிங்கமாக தெரியறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து மணல் போட்டிருக்கிறோம். அது மணல் போட்டால் கூலிங்காகவும் இருக்குன்னு ஒன்று கூலிங்காக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறது ஈஸி. நம்ம வந்து பதினஞ்சு பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வால் எடுத்து க்ளீன் பண்ணிடுவோம், தண்ணியில் கழுவுவோம். பட் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் அதில் வந்து எந்த எச்சமும் எதுவுமே படாது. அதுக்காக நம்ம மணல் போட்டு இதை நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிறோம்.
இது தண்ணியில் நீச்சல் போடுறது அந்த மாதிரி பண்ணுமாண்ணா?
இது நாங்கள் வாரம் ஒரு தடவை வந்து வாழை மட்டும் தண்ணியில் நல்லா நனைச்சி விடுவோம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கோழியை முழுசாக நனைச்சி விடுவோம். அதோட வால் வந்து குருத்து இருக்கும், அதில் நிறைய இந்த மணல் இருக்கிறதுனால மணல் வந்து அந்த வாலில் இதாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது இல்லாத இருக்கிறதுக்கு க்ளீனாக வச்சுக்கிறதுக்காக நம்ம வாரம் ஒரு தடவை தண்ணியில் போடுவோம் நம்ம.
ஓகேண்ணா. இப்போ கட்டு சேவல்னா தண்ணியில் போட்டால் கால் வெயிட் ஏறணும் அந்த மாதிரி இதுக்காக போடுவாங்க. இது எதுக்காகண்ணா தண்ணியில் போடுறோம்?
அதான் இது வாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் பசையாட்டம் சுருக்கும். இது மணல் அப்படிங்கும்போது அதை வந்து அதில் ஒட்டுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து வாலோட நீளம் வந்து அடிபடும் எங்களுக்கு. அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால அதை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம வந்து அது வாரத்தில் ஒரு நாள் நம்ம தண்ணியில் போடுவோம். அதை
ஓகேண்ணா. இப்போ தண்ணியில் போடுறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்றாண்ணா?
கண்டிப்பாக நம்ம வால் சேவல் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னீங்கன்னாவே அதை தண்ணியில் போட்டிங்க அப்படின்னீங்கன்னா தான் அதோட வாலோட அழகு இந்த மாதிரி சுருடாத இருக்கும், உங்களுக்கு நல்லா அழுக்கு இல்லாத இருக்கும். மெயினாக அது வால் வளர்கிறதுக்கே நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா தான் அதை பராமரித்து அழகாக கொண்டு வர முடியும். நம்ம
ஓகேண்ணா. இப்போ இந்த கூடோட அமைப்பு சொல்லுங்கண்ணா மறுபடியும்.
கூண்டோட இது வந்து நாலுக்கு அஞ்சு நம்ம போட்டிருக்கிறது. மொத்தமாக வந்து பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டுக்கு அஞ்சு நம்ம அளவு போட்டிருக்கிறோம். ஆறு பார்ட்டிஷனாக தடுத்துருக்குறோம். இப்போ ஒரு ஒரு மீட்டர் வால் உள்ள சேவல் வந்து இதில் நீங்கள் விடலாம். எங்ககிட்ட இடம் கிடையாது. நீங்கள் இடம் இருந்துச்சுன்னா எட்டுக்கு பத்து போட்டிங்கன்னா இன்னமும் தாராளமாக இருக்கும். நாங்கள் இது வந்து நாலுக்கு அஞ்சு அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு மீட்டர் வால் அடிபடாது. எந்த பக்கம் திரும்பிச்சினாலுமே வந்து வால் வந்து கூண்டில் அடிபடாது, வாலுக்கு டேமேஜ் ஆகாத இருக்கிறதுக்காக நாங்கள் இந்த அளவு போட்டிருக்கோம் நம்ம.
இப்போ மணல் கட்டை தரையில போடாமல் வேற ஏதாவது போடலாமாண்ணா மணலுக்கு பதிலாக?
இல்லை, நீங்கள் மணல் தான் பெஸ்ட்டு. மணலை தவிர்த்து வந்து கடலக்காய் போட்டு போடுறாங்க, மரத்தூள் போடுறாங்க. பட் அதில் எல்லாத்துலேயுமே அதோட எச்சம் வந்து படுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மணல் போடுறது தான் வந்து சிறப்பாக இருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ இதே வெளி மேய்ச்சலை விட்டு இந்த அளவு வால் வருமா?
கண்டிப்பாக வரும். பட் ஏன்னா இப்போ வால் பராமரிக்கணும். நீங்கள் வேறு சேவல் வந்து இது மிதிச்சிடக்கூடாது. பொட்டைங்க கூட போய் பொட்டைங்க மிதிச்சுன்னா வால் பிடுங்கிட்டு வர வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் வாழை மட்டும் பராமரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தனியாக கட்டுத்தர போட்டிங்கன்னா தான் வால் பராமரிக்க முடியும். ஏன்னா நீங்கள் ப்ரீடிங்க்கு விடும்போது வால் கண்டிப்பாக அடிபடும். பொட்டை கூட விட்டு நீங்கள் ப்ரீடிங்க்கு விடும்போது கண்டிப்பாக அடபடும் அடிபடும். அதை தடுக்க முடியாது நம்மளால். ஏன்னா நீங்கள் வால் மட்டும் எடுக்கணும் அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு கட்டுத்தர போட்டிங்கன்னா தான் அது நம்ம வால் எடுக்க முடியும்.
நான் கிளிமூக்குனாலே சளி பிரச்சனை அதிகமாக இருக்கும்பாங்க மெயின்டெனன்ஸில். அதே மாதிரி இதோட மெயின்டெனன்ஸில் என்ன நோயின்னு அதிகமாக வரும்?
இல்லை, பெரும்பாலும் நம்ம வந்து கூண்டை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டோமாவே எந்த பிரச்சனையும் வராது. நாம் வந்து தண்ணி சுத்தம் பண்ணி வச்சிடுறோம், தீனி அப்பப்போ மாற்றி வச்சிடுறோம். இந்த கிளைமேட்டு சேஞ்ச் ஆகும்போது மட்டும் குஞ்சுங்களுக்கு அம்மா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தயிர், சின்ன வெங்காயம் இந்த மாதிரியெல்லாம் உணவு கொடுத்துட்டு இருந்தோம்னா அந்த வெயில் சூட்டுக்கெல்லாம் கொஞ்சம் அம்மா வராது. நம்ம அதை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பெருசாக பாதிப்பு வராது.
நான் கட்டு சேவல்னா டேரெக்டாகவே ப்ரீடிங் போட்டால் ப்ரீட் ஆயிருது. ஆனால் வால் சேவலை பொறுத்த வரைக்கும் வால் பிடுங்கி விடணும்னு சொல்கிறாங்க, எதுக்காகண்ணா?
அது வால் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், அடர்த்தி அதிகமாக இருக்கும். நாம் வந்து சேவல் வந்து அது வந்து எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகாது. நாம் வந்து இங்கே கோழிகளை வாலை வந்து ரிமூவ் பண்ணி விட்டால் தான் அது வந்து ஈஸியாக வந்து ப்ரீடிங் ஆகும். அப்போ தான் வந்து கருவாகும், குஞ்சுங்களும் பெருக்கும். ஏன்னா பெரும்பாலும் வந்து அப்படியே விட்டுறாங்க. சில பேர் வந்து இல்லை பிடுங்கக்கூடாது, பிடுங்கினா குஞ்சு ஆகாது அப்படின்றாங்க. ஆனால் இது வால் வந்து நல்லா எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், விரிப்பு அதிகமாக இருக்கும். இது வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும் பூட்டு, அது வந்து ஒந்திரிச்சு கொடுக்க முடியாது. அது கொஞ்சம் லூஸ் பூட்டாக இருந்துச்சுன்னா சேவல் ஒதுக்கி விட்ருவோம். இது ரொம்ப அடர்த்தியாக விரிப்பாகிறதுனால சேவல் என்ன தான் பண்ணாலும் அது நுவராது. சில கோழிங்க வந்து நுவரும், ஆனால் தொண்ணூறு பர்சன்ட் கோழிங்க வந்து அந்த அளவுக்கு நுவந்து கொடுக்காதுங்க. அதனால் வந்து நமக்கு வந்து குஞ்சுங்க ஒன்று ரெண்டு பெருக்கும், மீதியெல்லாம் ஆகாது. அதனாலே நிறையா கம்ப்ளைண்ட் வருது.
ஓகேண்ணா, விடைக்கு மட்டும்தான் பிடிக்கணுமாண்ணா இல்லை சேவலுக்கும் பிடுங்கி விடணும்னு ஏதாவது அவசியம் இருக்காண்ணா?
இல்லை, சேவலுக்கெல்லாம் எதுவுமே பிடுங்கவே தேவையில்ல. பொட்டைக்கோழிகளுக்கு ரிமூவ் பண்ணாவே போதும். ஏன்னா அதில் தான் வந்து நம்ம வந்து குஞ்சுங்க வந்து ப்ரீடிங் ஆகணும். அதனால் வந்து நம்ம சேவலுக்கெல்லாம் எதுக்குமே தேவையில்ல, பிடுங்க தேவையில்ல வாழெல்லாம்.
நான் ஒரு சேவலோட முழு வால் பார்க்கணுன்னா எத்தனை வருஷம் ஆகும்?
இப்போ வருஷக்கணக்கெல்லாம் போக தேவையில்லைங்க. ஒரு மூணு அடி வால் வரணும்னா ஒரு ஆறு டு ஏழு மாதம் வரைக்கும் நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணால் வால் எடுத்துடலாம். அதே மாதிரி தண்ணியில் போடணும், நல்ல சத்தான உணவு தீனி வைக்கணும். வெறும் அரிசி போட்டுட்டு இருந்ததுக்கெல்லாம் போடக்கூடாது. நம்ம வந்து தானிய வகைகளெல்லாம் கொடுத்தா தான் ஓரளவுக்கு கோழி வந்து நல்லா சத்தாக இருக்கும். இதே வந்து நம்ம ப்ரீடிங் போட்டுட்டு இருந்தோம்னா கொஞ்சம் வால் வளர்ச்சி வந்து கம்மியாகும். நம்ம வந்து சும்மா ஒரு ரெண்டு மூணு பொட்டைகளை வந்து தொடர்ச்சியாக மிதி கொடுத்துட்டு இருந்தோமாவே அதோடைய சத்து வந்து குறையும். வால் எண்ணிக்கை தள்ளுறது கொஞ்சம் குறையும். நாம் வந்து ப்ரீடிங் போடாமல் வச்சுருந்தோமா நமக்கு கொடுக்குற உணவுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வரும். ஒரு ஆறு டு ஏழு மாதத்துக்குள்ளார ஓரளவுக்கு நம்ம மீட்ரு வால் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.
வால் மட்டும் பராமரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மாதம் சுத்தமான கட்டுத்தரம் இருக்கணும். நல்லா அதுக்குன்னு உண்டான இடம் கொடுத்து சத்தான தீனி கொடுக்கணும். அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் ரேஷன் அரிசி கொடுத்துட்டு எனக்கு ஏழு மாதத்தில் வால் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. நல்ல சத்தான தீனி, கம்பு, ஆரியம், சோளம் அந்த மாதிரி கொடுத்து நல்ல தீனி கொடுத்து வளர்த்துனீங்க அப்படின்னா பச்சை கொடுக்கலாம், கீரைகள்லாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்து தயார் பண்ணிங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மாதத்தில் வந்து நல்லா முழு வால் பார்க்கலாம், நல்லா இருக்கும். பட் நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கும். நீங்கள் எந்த கோழி வளர்த்துனீங்க அப்படின்னீங்கனாலுமே சத்தான தானியம் கொடுத்தீங்க அப்படின்னீங்கனாவே அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கும்.
நம்ம வெறும் ரேஷன் அரிசியை போட்டிங்க அப்படின்னா அதுக்கு உடம்புல சத்தே இருக்காது. எந்த ஒரு சின்ன டிசீஸ்னாலும் உடனே வந்து அதுக்கு தாக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு கோழி வளர்த்துறீங்க, வியாபாரமாக பண்ணுறீங்க வந்து இன்றைக்கி கம்பு ஆரிய விற்கிற வேலைக்கு கண்டிப்பாக பண்ண முடியாது. இது நம்ம ஒரு ஷோக்காக நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்கிறதுனால பண்ணுறோம். பட் நீங்கள் என்ன தான் இருந்தாலும் ஓரளவுக்காவது சத்தான தீவனம் வந்து கொடுக்கணும் கோழிங்களுக்கு. நீங்கள் வெறும் அரிசியை மட்டும் போட்டு வியாபார நோக்கத்துக்கும் பண்ண முடியாது. அதான் சொன்ன, ஒரு சின்ன காற்று அடிச்சிச்சுன்னா கூட ஒரு டிசீஸ் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. குஞ்சுங்க நீங்கள் மெயினாக குஞ்சு வளர்த்தும் போது சத்தான தீனி கொடுத்து வளர்த்துனீங்க அப்படின்னீங்கன்னாவே குஞ்சுகளுக்கு நோய் தாக்காது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் மெயின் சத்தான தீவனம், தானியங்கள் நிறையா கொடுத்தீங்க, கீரை வகைகள் கொடுக்கலாம், காய்கறி ஏதாவது இருந்துச்சுன்னா கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா நல்ல ஒரு ஆறு டு ஏழு மாதத்தில் நல்லா வாழ் பராமரிக்கலாம். பார்க்கலாம்.
ஓகேண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஷோ நடக்கிறதா சொன்னீங்கண்ணா, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நம்ம சேலம் மாவட்டத்தில் வந்து நம்ம சங்கத்து சார்பாக வந்து ரெண்டாவது வருஷ கண்காட்சி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். இன்னும் இடம் முடிவு பண்ணல. இடம் முடிவு பண்ணால் இடம், தேதி இது எல்லாமே வந்து நம்ம ஏப்ரல் மாதத்தில் வந்து சங்கத்தில் வந்து நம்ம குழுவில் வந்து நிறையா நண்பர்கள் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு நம்ம வந்து தேதியும் இடமும் அறிவிக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறோம். ஏன்னா வால் சேவலுக்கு மட்டும்தான், கிளிமுக்கு கிடையாது, வால் சேவலுக்கு மட்டும் கொடுக்கலான்னு. போன வருஷம் வந்து நாங்கள் மொதல் வருஷம் அப்படிங்கிறதுனால சீல்டு மெடல் மட்டும் சேவலுக்கு வந்து நாங்கள் பரிசு அறிவிச்சிருந்தோம். இந்த வருஷம் வந்து ஒரு ஐம்பது சேவல், ஒரு பத்து பொட்டை, மொத்தம் ஒரு அறுபது பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதை நம்ம ஏதோ ஒன்று பண்ணோம் அப்படின்னா தான் வளர்த்துறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு அறுபது பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். கோழி உள்ளே வரத்துக்கு வந்து ஒரு ரெண்டரை அடி வால் வந்து ஆரம்ப நிலையை வந்து வச்சுருக்கோம். ரெண்டரை அடி வால் இருந்து அதுக்கு மேலே எவ்வளோ வால் இருந்தாலும் வந்து சேவல் பங்கு பெறலாம். நல்ல சேவல் இருக்குது, அதை விட கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சுனாலும் அதை நம்ம கடைசியாக பேசி நல்ல சேவல் இருந்தாலும் உள்ள அலோவ் பண்ணலாங்கிற முடிவில் நம்ம இருக்கிறோம்.
ஓகேண்ணா. உங்கள் சங்கத்தோட நேம் சொல்லிருங்கண்ணா.
தமிழ்நாடு வால் சேவல் பாதுகாப்போர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கம் வச்சுருக்கோம். ஆல்ரெடி ஒரு கண்காட்சி நடத்திட்டோம். இப்போ நம்ம அதை இந்த ஏப்ரலில் வந்து ஒரு மீட்டிங் போடலான் இருக்கோம். இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நம்ம ரெண்டாவது வருஷத்துக்கு கண்காட்சி நடத்தலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம்.
அண்ணா, அறுபது ப்ரைஸுன்னு சொன்னீங்க, அறுபதுமே சேவலுக்கு மட்டுமா இல்லை விடைக்கு ஏதாவது இருக்காண்ணா?
நம்ம தமிழ்நாடு வால்சேவல் இனவழி பாதுகாப்பு சங்கத்து மூலிமா கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுக்கு வந்து மொத்தம் அறுபது ப்ரைஸ் நாங்கள் அறிவிச்சிருக்கோம். அறுபது ப்ரைஸுங்கும் போது ஐம்பது ப்ரைஸ் வந்து சேவல்களுக்கு, பத்து ப்ரைஸ் வந்து பொட்டைக்கோழி வெடைக்கோழிகளுக்கு தரோம். அதாவது வந்து பொட்டைக்கோழிகளுக்கு வந்து நல்லா வெறிப்பு எண்ணிக்கை நல்லா வால் லென்த் இருக்கிற ஸ்டைலை பொறுத்து நம்ம வந்து அந்த பத்து ப்ரைஸ் வந்து பிரித்து கொடுத்துருவோம். இந்த ஐம்பது ப்ரைஸுங்கிற சேவலை பொறுத்த வரைக்கும் முப்பது ப்ரைஸ் வந்து ரெண்டரை டு மீட்ரு வால் குள்ற இருக்கிற சேவல்களுக்கு வந்து வருஷப்படுத்தி கொடுத்துருவோம். மீட்டருக்கு மேலே இருக்கிற கோழிகளுக்கு வந்து ஒரு இருபது ப்ரைஸு அதுக்கு தரம் பிரித்து அதுக்கு நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் கொடுத்துருவோம்.
அனைத்து வளர்ப்பாளரும் இந்த சேவல் வெடக்கோழிகளெல்லாம் ரெடி பண்ணுங்கள். நம்ம கண்காட்சிக்கு வந்து ஊக்கம் கொடுங்க. ஏன்னா இது வந்து இந்த இனவழி வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த வால்கோழிங்கிறத வந்து ரொம்ப அழிவு தரையில் இருக்குது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு முறையாக நாங்கள் நடத்தினோம். இப்போ ரெண்டாவது முறையாக இப்போ எல்லோரும் சேர்ந்து பண்ணலாம். எல்லோரும் நீங்கள் வந்து வால்கோழிகள் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்தால் தான் இதோட இனவழியை வந்து நம்ம வந்து மீட்டெடுக்க முடியும். இதை தயவு செஞ்சு வீட்டுக்கு ஒரு சேவலாவது ரெடி பண்ணுங்கள். நம்ம இனவழியை வந்து மீண்டும் நம்ம ரெடி பண்ணணும். அது இந்த காலகட்டத்தில் நாம் இருக்கும் போதே இதை வந்து நம்ம பயன்படுத்தி இதை நம்ம வந்து கொண்டு வந்தால் தான் நமக்கு பின்னாடி வர சங்கதிகளை வந்து இந்த இனவழியை வந்து அழிக்காமல் பார்த்துக்குவாங்க. அதனால் நாம் இந்த இனவழியை வந்து நம்ம ரெடி பண்ணணும். தயவு செஞ்சு எல்லோரும் ஆளுக்கு ஒரு சேவலாவது ரெடி பண்ணி கொண்டு வாங்க. வளர்ப்பாளர்களுக்கு நாங்கள் வந்து வேண்டுதலாக வைக்கிறோம். நன்றி.
ஓகேண்ணா, உங்கள் சங்கத்தோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேண்ணா. அண்ட் உங்களோட கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
ஆ நன்றி நன்றி.